இவருக்கு மட்டும் இல்ல.
ஏன்?
இவரு டிவி எடுத்துட்டாருல என்னைய.
ஆமா, என்ன கிடையாது தானே, பாத்துக்கோங்க.
300 ரூபா போட்டுக்கோங்க.
300 உன் பேரை சொல்லு.
கேமரா தூக்கிட்டு எங்க மாமா எங்க அக்காவையும் அழிக்குது இது.
விக்ரம்
ஏய், இவருக்கு அம்சம் வந்துருச்சியா? சினிமாவுல போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒண்ணும் முயற்சி எடுக்கலையா?
எடுத்துட்டு
எங்க இருக்கிற எங்க மாமா தான் எனக்கு இருக்கிறத.
ஏய், நீ சினிமா துறையில போகலாம்.
கொஞ்ச நாள்ல நீங்க இதுல பார்க்கலாம் ஜெயிலுக்குள்ள. அப்படி பண்றாரு அவர். என்ன
நீ வந்து சின்ன திரை பெரிய திரையில நீ விளையாடலாம்.
விளையாடலாம்.
சினிமா டிவி இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடலாம்.
மக்களே, welcome back to Vikram vlog. இன்னைக்கு எங்க ஓனரோட கல்லணைக்கு போறோம். ஓனரு ஒரு லட்சணம் ஓனர் வந்திருக்கா அவ்வளவு புதுசா. மூஞ்ச காட்டுங்கண்ணே. அது அந்த வீடியோ இதாயிடுச்சு, ரொம்ப கலரா இருக்குன்னு தூக்கிட்டேன். என்ன அந்த வீடியோ வேண்டாம்.
அவர் ரொம்ப கலரா இருக்காருங்க, அவரை மட்டும் காட்டாதீங்க.
ஆமா, புது டிரைவர் சரவணன் வந்திருக்காரு நம்ம கூட. வணக்கம் சொல்ல போலீஸ் இப்படி நம்ம என்ன ஆரம்பிக்கிறோம் யாருக்கும் சொல்லக்கூடாது. என்ன புது ரோட்ல சொல்லி புரிய கூடாத, மோசமான ஏரியா நம்ம ஏரியா. சரி, டோக்கன் வாங்கி தரேன்னா முக்கணி பெட்டி வாங்கிக்க.
முக்கால் வீடு கிடைக்கல, இங்கே வாங்கிடுவோம்.
டவுட்டு, சரக்கு அடிக்கிறல, சரக்கு அடிச்சா நிதானம் இருக்கா? அப்புறம் இதை என்ன பண்ண, இலையில போய் கேக் வைப்பாங்களே, கேக் சாப்பிட கேக் சாப்பிடுங்கண்ணே.
அப்புறம் சரக்கு அடிச்சதுக்கு மரியாதை என்ன இருக்கு?
சரக்கு அடிச்சா பரவாயில்ல. அப்படிலாம் பண்ணாத. புது கூட கிடையாது, பயல மோசமான போயிடுவா.
ஏய், ஏசி இருக்குடா, ஏசி போட்டிருக்கியா இல்லையாடா?
ஏசி போடாத அஜித்.
சொன்னா
இங்க பாருங்க, இங்க யார் பத்தியும் கேட்க கூடாது. அஜித் சொல்லி கொடுத்தோம் உனக்கு.
இல்லை, நம்மளாம் சுயமா
அப்புறம் இங்க பாரு, நான் சுயமா சாப்பிட்டு ஆன் பண்ணிருக்கேன்.
வீடியோ இருக்குதா? ஆஃப் பண்ணிட்டு எடுக்கிறியா? ஆன் பண்ணிருக்கியா?
உங்க தொழில் எப்படி முன்னேற்றம் பேசிக்கிட்டு இருக்கேன்.
Okay okay.
ஆமா, இங்க பாரு, ஓனர்
நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் கம்பெனி தூக்கி நிப்பாட்டி இருக்கீங்க.
சரக்கு பழத்தை விட இருக்கணும்.
என் பிள்ளை கேட்கணும்.
ஆமா ஆமா, கேளுங்க.
சரக்கடி கொடுத்தான் புரியா நடிக்கிற எதுக்கு?
என்ன ஒன்று நம்ம ஃபீல்டிங் தான் முடியும்.
என்ன ஃபீலிங்கா உனக்கு? என்ன ஃபீலிங்க? கல்யாணம் ஆகும் ஃபீலிங்கா? பொண்ணு பத்திரமா?
பார்த்துக்கிறேன்.
உன் வாய்ஸ் உன் டீட்டெயில் சொல்றேன். இதுல பொண்ணு பத்திரம் உன் டீட்டெயில் சொல்லு.
என்னடா,
உன் டீட்டெயில் அப்ப என் டீட்டெயிலா? உனக்கு பொண்ணு பார்த்தா உன் டீட்டெயிலா சொல்லு.
எனக்கு வயசு 36 ஆகுது.
30
6 கோளாறு கோளாறு
எது?
போனாரு.
யாதவர். நான் ஒரு நாளைக்கு
எவ்வளவு சம்பாதிக்கிற?
1000 ரூபா சம்பாதிக்கிறேன்.
எவ்வளவு எத்தனை ஆயிரம் படிச்சிருக்க?
நான் படித்தது 10th.
10th முடிச்சிட்டு மாசம் சம்பாதிக்கிற.
அவன் கண்ணுக்கிட்ட எடுத்து வச்சு எடுத்துறாதப்பா.
வேண்டாம் அஜித்,
அவன் இதை பார்த்துட்டு அதை ரோட்டை விட்டுருவான்ப்பா. அவன் ஒரு குருட்டு கண்ணிட்டு
எங்களை இளந்தாரி பயல் உள்ள ஒரு லீவு நல்லா கூட்டிட்டு போனா நல்லா இதா இருக்குமா? இப்ப கூட்டிட்டு போறீங்க.
இறந்தாலும் இப்ப ஏதாவது சாயங்காலத்துல இது கூட்டிட்டு போறான்.
என் அம்மா டெய்லி இந்த மாதிரி வண்டி உள்ள கூட்டிட்டு போய் தானே இல்ல.
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
வண்டி ஓட முடியா?
இன்னைக்கு ஒரு நாள்
வண்டியை விட
அப்படிலாம் இல்ல,
ஃபைனான்ஸ் சைட்டு.
அவனோட என்ன அதான்
அப்படிலாம் இல்லடா. ஓவர் நம்ம எங்க வின் பண்றேன் அஜித்து?
நம்ம ரெண்டு பேரும் நான் பாட்டுருவோம்.
ஆமா
ஆமா நப்பாட்டிடுவான். ஆமா நப்பாட்டுறான், நிப்பாட்டுறோம்ல. இந்த பட்டிக்காட்டு புத்தி ஒண்ணு விட்டு போதா இங்க இருந்தா லைட்டா மாறி இருக்க.
நப்பாட்டிடுறான் அவன் நப்பாட்டிடுறான்.
வீடியோ பேசுற நான் பண்றேன்.
ஏன்டா
அஜித்.
மக்களே கல்லணைக்கு வந்தாச்சு. கல்லணைக்கு வந்து ஒரு நல்ல நல்ல பிள்ளைங்களையும் இருக்கிறத கூட்டிடுவீங்களா? நீங்க வந்து மொட்டடின்னு இருக்கு, நீங்க கூட்டிட்டு வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். டெய்லி வண்டி கூட்டிட்டு எங்கேயும் இல்லை. வாங்கம்மா உள்ள போவான். நம்மளே பார்த்து பார்த்துக்கிட்டு தான் போவோம். இல்ல யார் ஜோசியம் பார்க்கறது?
அவரு
நம்மளுக்கு எந்த மாவட்டம்?
நாங்க இந்த மாவட்டம் தான், நாங்க எந்த ஊரும் இல்லை, நாங்க இந்த தான்.
தஞ்சாவூர் மாவட்டம். நாங்க பக்கத்து ஊர் தான், போர் அடிக்கணும் வந்திருக்கோம் இங்க. என்ன வாடா மணின்னு பாருங்கண்ணே,
அவர் ஏடிஎம் கீழே ஒரு அமைச்சர் அமைச்சர் ஆவாரா அப்படின்னு பாருங்க.
நீங்க பாருங்க மாமா.
அவரை காட்டு.
நல்லா
ஐயா மாமா
100 ரூபா கொடுங்க. சரி வாங்க.
லவ் எத்தனை இருக்குன்னு பாருங்க, பாக்கணதெல்லாம் நல்லா எடுத்துக்குவோம்.
அவர் சொல்ற
என்ன பெரியா
பிரபாகரன்
பிரபாகரன் வாழ்க்கையில ஜெயிக்க போறாரு.
அப்பா கேட்டுக்கப்பா.
அவன் என்ன விஷயத்துல டேய்
வாழ்க்கையில அவருக்கு நல்ல காலம் பிறந்து 4 பேருக்கு முன்னால சீரும் சிறப்பும் செல்வாக்கு மேன்மை பொருந்திய வாழ்க்கையில உருவாக்கி
அவரை பத்தி நல்லா வேணும். மைக் அங்க வச்சிட்டாரு மாமா.
மேன்மை பொருந்திய வாழ்க்கையை உருவாக்கி கார் வாங்க போறாரு, வீடு வாங்க போறாரு, பங்களா வாங்க போறாரு.
ஓகே, காரு வாங்கியாச்சுங்க.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க.
அந்த காலத்துல இருக்கோம்.
அவருக்கான பொண்டாட்டி இருந்தாங்கிற அதை சொல்லுங்க.
ஆமா
மாமா
வருதுல ஒவ்வொன்றா தானே வருது.
சரி, ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா சொல்லுங்க.
Okay okay.
எல்லாத்தையும் நம்ம டப்புன்னு உடைக்க கூடாதுல்ல.
ஆமா,
ஏய், அவருக்கு போற இடம் பூரா அமையுமியா, போற இடம் பூரா அமையும். அவரா அவரா பார்த்துக்கிட்டு வேணாம்னு ஒதுங்கி வந்தாத்தே.
என்னது என்ன அமையும் புரியல.
என்ன சாமி?
லேடிஸ் லேடிஸா?
ஆமா.
கன்னிப்பச்சி உள்ள ஆள் அவர்.
பாத்துக்கங்க அக்கா, லேடிஸ் லேடிஸ் கவனம்.
எல்லா செல்வாக்கு இருக்கு அவருக்கு.
ஆமா,
தலைவராச்சி போ அப்படின்ட்டு ஒதுங்கி வந்துடுவாரு.
யாரு ஒதுங்க மாட்டாரு, ஒதுங்க ஜாதி இல்லையா அவரு?
தம்பி, உன் வீட்டுல கருப்புசாமி முனீஸ்வரன் ஐயனாரும் உன்னை போல காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா உன்கிட்ட தெய்வ பக்தி இருக்கு, கும்பிட மாட்டேன். சந்தோஷம் வந்தா கும்பிட்ற, சலிப்பு வந்தா கும்பிட மாட்டேன். ஆனா வெளியில உனக்கு மதிப்பு இருக்கு, வீட்டுக்குள்ள மதிக்க மாட்டாங்க.
ஆஹா, அது யாரு லேடிஸா?
ஆனா ஊருக்குள்ள உனக்கு மதிப்பு இருக்கு.
மதிக்காது யாரு ஐயா?
இருக்கே அதெல்லாம் ஊருக்குள்ள அவருக்கு நல்லா மதிப்பு.
இல்ல இல்ல, வீட்டுல பொம்பளையா ஆம்பளையா மதிக்காது?
வீட்டுக்குள்ளதே அப்படித்தான் முன்ன பின்ன சொந்தம் வந்தா கட்டி கொண்டாடி ரத்தம் உள்ள
கண்டிப்பா அந்த ஆளு சரியில்லை, மதிக்க மாட்டாங்க உங்களை.
இந்த மாதிரி இருக்கு. நம்ம கொஞ்சம் பொறுமையா வாழ்க்கையை ஓட்டணும். மற்றபடி நீதி நேர்மையான ஆளு.
சரி, என்ன தொழில் பாக்குறான்னு கரெக்டா சொல்லுவீங்களா?
பழகிட்டாருன்னா இவர் வந்து கட்டிய பேண்டை கூட கழட்டி கொடுத்துருவாரு.
என்னதுக்கு?
ஆமா, இந்த இப்ப வரும்போது இவன் பேண்ட்
கட்டிய பேண்டை கூட கழட்டி கொடுத்துருவாரு.
ஏன்?
பத்தலமா காலையில கொண்டு பத்தல, சைஸ் பத்தல.
அப்படி இருக்கியா இறக்கமான மனுஷன். ஐயா, இரும்பு தொழில் நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தப்பட்டது உனக்கு நன்மை. ஆனா கூட்டு தொழில் வேண்டாம். வாகனம் ஏதாச்சும் ஓட்ட வேண்டியதானே, டிராவல்ஸ்கள் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு.
நல்லா ஓட்டிட்டு இருக்காப்புல.
மண்ணு மனை வாங்க விற்க காசு இருந்துச்சுன்னா மண்ணு மண்ணில் போடலாம், ரியல் எஸ்டேட்டே பண்ணலாம்.
ரியல் எஸ்டேட் மாஃபியா தான் லைட்டா இருக்குதா?
அந்த அமைப்பு அவர்கிட்ட இருக்குது. மற்றபடி அஞ்ச வேண்டாம், பயப்பட வேணாம். அரசியல் செல்வாக்கு இருக்கு,
இருக்கு. அப்ப எப்ப தாவாப்புல குரங்கு மாதிரி.
அரசியல் செல்வாக்கு இருக்கு. ஆனா ஒரு இடத்துல இருக்கும்.
ஆமா
கண்ட கண்ட இடத்துல கால் வச்சா மதிக்க மாட்டாங்க.
கேட்டுக்க.
ஆமா ஆமா.
ஒரு இடத்துல இருந்து வாழ்க்கையை ஓட்டலாம். பெரும்புகளோடு வாழ போறாரு. இப்போ ஒரு அமௌண்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அது எப்ப எதிர்பார்ப்பாரு வாழ்க்கை பூரா வந்துடும்.
அடுத்த மாசம் இந்த பணம் வந்துடும். யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
ஒப்பந்தம் தானே, நாளைக்கு டியூ கட்டணும், அடுத்த மாதம் தான் எப்ப டியூ கட்டுவாரு?
வந்துடும் வந்துடும். நாளைக்கு வந்தாலும் வந்தது, நாளை மறுநாள் வந்தாலும் வந்தது. ஆனா அடுத்த மாசத்துக்குள்ள ஒரு பெரிய அமௌண்ட் பிடிக்கிறாரு.
சனிக்கிழமை சொல்லியிருக்காரு.
பெரிய அமௌண்டா?
ஆமா, வாங்க கொடுக்க யோகம், நட்பு வட்டம் நல்லா இருக்கு, நல்லா பழகலாம். நீங்க
நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அங்க நிக்க போய் மோசமான பையன் குழி நோண்டிட்டு இருக்கேன் அவருக்கு.
செய்ய மாட்டாரு.
அவர் கையை பதம் தெரியாது.
இவரே நேர்மையா இருப்பாரு, பொய் சொல்ல மாட்டாரு, பிறரை ஏமாத்த மாட்டாரு.
அவர் நேர்மை தான்.
பிறரை நீங்க நம்பிக்கையா கைப்பிடிக்கலாம்.
கையை கொடுங்க குடிக்கிறேன்.
அவரும் உங்களை நம்பிக்கையா கைப்பிடிப்பாரு.
இல்ல நான் நம்பிக்கை கொடுக்கல அவருக்கு.
அந்த மவுத்தான பொண்ணு யாரு உங்க வீட்டுல? ஒரு
எல்லாம் வாழ்ற வயசு தாங்க.
என்ன தெரியல.
அப்பா பெரிய கோவக்காரனால இருக்காரு.
கரெக்ட்.
உங்க பேர் சொல்லுங்க.
உங்க பேரை சொல்லுங்க, கரெக்டா சொல்றீங்க எல்லாமே.
சொல்றேன் ஏன்னு என்ன காரணம்னா, கோவத்துலதான் கொல்ல பொருளை விட்டுட்டாரு.
ஆமா ஆமா.
அவசர புத்தியால வந்த வாய்ப்பை பூரா விட்டுட்டாரு. ரோசத்துக்கு போய் ரொம்ப பொருள் அடிபட்டு போச்சு.
அது சொல்லுங்க.
ஏன் அப்படி ரோசத்துக்கு ரொம்ப தேவையில்லாம ரோசப்படுறீங்க?
அண்ணனோட விஷயம் கேட்டுப்பா, ஒரு கரெக்டா சொல்றாரு.
ஏன்னா ரோசப்படக்கூடாது.
இங்க இருக்க கேம்பா.
ரோசப்பட்டோம்னா அடிக்கு மேல அடி, நட்டத்துக்கு மேல நட்டம் அப்படி.
Thanks.
ஆனா அதே நேரத்துல கோபம் இருக்க இடத்துல குணம் இருக்கு.
போன அது இருக்கு, அது இருக்கு
அந்த குணம் உங்கள்கிட்ட இருக்கு.
இருக்கு.
இருந்தாலும் அது சில இடங்கள்ல மைனஸ் ஆகுது.
ஆமா
இப்ப இந்த அரசனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி தப்பிச்சிட்டாரு.
உண்மையான
எவ்வளவு நாளாச்சு? இரும்புல கண்டா வந்து
எப்ப
டெய்லி இந்த ஆக்சிடென்ட் ஆகுதா?
தெய்வம் காப்பாத்திருச்சு. ஆனா தெய்வம் தான் உன்னை காப்பாத்தி விட்டது.
அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆனது அதான் இல்ல
அப்பா பேர் என்ன?
கற்பையா
தெய்வம் காப்பாத்திருச்சு. இதுல வீட்டுல பாம்பு நடமாட்டம் இருக்கு. சரி, வீட்டுல ஆடு மாடு என்ன வளர்த்தீங்க? நாலு காலு சீவி ஆடு மாடு.
எல்லாமே இருக்கு.
ஆடு மாடு பவர் இன்னும் இருக்கு. பத்தி இருக்கணும். கோவில் பாம்பு வீட்டை சுத்தி வந்துகிட்டே இருக்கு. அப்பா அடிச்சுக்கிச்சு போடாதேப்பா, அது சாமி பாம்பு. மனைவியால யோகம், மக்கனால யோகம். ஒய்ஃபு பேர் என்ன?
கலைவாணி.
என்ன வயசு அந்த அம்மாவுக்கு?
23, 24.
கொஞ்சம் பொறுமையா போய்க்கோங்க. வீட்டுக்காரம்மா தான், கோவப்படக்கூடாது.
அடி பிரிச்சிருவாங்களோ?
கோவப்பட்ட குடும்பம் பிரச்சனை ஆகும்ல.
இல்ல இப்ப டெய்லி அடி வாங்குவாரு. காயத்தை இல்ல கண்ணெல்லாம் கிட்ட.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை மூணு குழந்தை, அடுத்து ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல இல்ல, 3 ஆம்பளை பிள்ளை தான்.
கருப்புச்சாமிப்பா உனக்கு மொத்தம் அப்பா விட்டு போதும், மூணு மக்களும் போதும்.
அதான் 3 ஆம்பளை பிள்ளை தான்.
ஏன்னா உனக்கு வாரிசு மூணு வரைக்கும் இருக்கு. இப்ப மூணு இருக்காங்களா கையில?
ஒன்று இறந்துட்டேன்.
உன் வீட்டுல கருப்பையா குடியாத்துக்கிட்டு இருக்கியா? காவாக்காரன், அருவாக்காரன், குதிரைக்காரன்.
பரவாயில்ல.
மேற்கு பக்கம் கிழக்குல நிற்கும் உன் தெய்வம். அங்கும் மங்காளிய சேர்ந்து கும்பிட தனியா கும்பிடுறீங்களா? குலதெய்வத்தை எப்படி கும்பிடுறீங்க?
குலதெய்வமே தெரியும்.
கோயிலே
இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
அதான்
அவன் பொம்பளை அவன் நமக்கு ரொம்ப டவுட் எனக்கு. அந்த டவுட் என்ன?
இவருடைய அம்சம் சரியான ஆள் அவரு. ஒரு சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான ஆள்.
ஆமா, பவர் ஏறு கொஞ்சம். ஆமா ஆமா,
பவர் ஏறிக்கிட்டு இருக்கு, பவர் ஏறிக்கிட்டு இருக்கு. பணம் காசு யோகத்தை கொடுக்க போகுது இவருக்கு.
மோசமான யாருக்கு? அன்னைக்கா?
இவருக்கு.
சரி ரைட்டு.
ஆனா கொஞ்சம் பொம்பளை பிள்ளை விஷயத்துல அவசரப்படுறாரு,
சாரிடா. ரொம்ப விடிய தேங்காய் சுத்துறான் ஓடி ஓடி போய்.
குழப்பம் அதிகமா இருக்கு.
நல்லா
ஏப்பா அந்த பொம்பளை பிள்ளை பேர் என்னப்பா? நீ நம்புற பிள்ளை பேரு சும்மா சொல்லு.
ஏய் உண்மை
பொம்பளை கிடையாது.
இல்ல விளக்கம் போட்டுக்கிட்டு இருக்க, இப்பதான் போடிக்கிட்டு இருந்தா ஓடுது இல்ல,
நீ சொல்றியா? இப்ப அண்ணன் சொல்லுவாரு பேர.
சொல்றான் போடு.
ஓடுது, ஓடிட்டே இருக்காரு. ஆனா 26 26 27ல தான் கல்யாணம்.
நைட் நைட்டு கூட்டி போயிடுறாங்க ஐயா.
இப்ப என்ன வயசு?
இப்ப 17.
19 19.
அப்ப நீ அவசரப்படக்கூடாது பெண்கள் விஷயத்துல.
அப்படி
ரொம்ப அவசரம், ரொம்ப அவசரம் போடுறான்.
பொம்பளை பிள்ளை விஷயத்துல ரொம்ப உஷாரா இருக்கும். படிப்பு கெடுதே,
படிப்பு
இது படிக்கவே இல்லையே.
படிப்பு கெடுது.
இவன் நல்லா பேசுது. அவன் ஸ்கூல் போய் தான் தலாஜி படுக்கல.
அதனால படிப்பு கெட்டாலும் திறமை இருக்கு.
திறமை இருக்கு,
வேணும் கார் ஓட்டலாம், வண்டி ஓட்டலாம், லாரி ஓட்டலாம், பஸ் ஓட்டலாம்.
ஓட்டுவான். ஆனா எதிர்ப்புல யாரும் வர முடியாது.
என்ன ஓடிக்கிட்டு இருக்க?
ஓட்டு ஒழுங்கா.
இவன் ஓட்டுவான், ஆப்போசிட்ல யாரும் முடியாது.
லாரி தான் ஓட்டணும், வண்டி ஓட்டு, வாகனம் ஓட்டு, லாரி ஓட்டு, பஸ் ஓட்டு.
ஆமா, நான் சொல்லிட்டேன்.
காதல் மட்டும் வேண்டாம்.
பாடுபட்டான கவர்மெண்ட் கொடுக்குறாப்புல.
ஏன் அப்படி இருக்கீங்க? மாறணும்,
கவர்மெண்ட் தான் நம்பி, இவரை நம்பி தான்.
மனிதன் மாறணும். நீங்க மாற மாட்டீங்க. சுருக்கமா சொன்னா நீங்க புத்திய வந்து போதைக்கு அடிமையா நிக்கிறீங்க.
அப்படி
ஆமா
உங்களை அறியாமைய. உங்க வருமானம் எவ்வளவு?
ஆமா,
அது சம்பாதிக்கிறதா
ஒரு நாளைக்கு வந்து சம்பாதிக்கிறாப்புல நல்லா.
பாதிக்கு பாதி ஊத்திடுவீங்க.
ஆமா,
போய்கிட்டு சரியா?
ஏய் எனக்கு நான் எனக்கு எப்படி நான் யாரு
இது இது முதல்ல உருப்படுமான்னு பாருங்க.
உன் பேரை சொல்லு.
கேமரா தூக்கிட்டு எங்க மாமா எங்க அக்காவையும் அழிக்குது. இது
விக்ரம்
ஏய், இவருக்கு அம்சம் வந்துருச்சியா? சினிமாவுல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணும் முயற்சி எடுக்கலையா?
எடுத்துட்டு
எங்க இருக்கிற எங்க மாமா தான் எனக்கு இருக்கிறத.
ஏய், நீ சினிமா துறையில போகலாம்.
கொஞ்ச நாள்ல நீங்க இதுல பார்க்கலாம் ஜெயிலுக்குள்ள. அப்படி பண்றாரு அவர். என்ன
நீ வந்து சின்ன திரை பெரிய திரையில நீ விளையாடலாம்.
விளையாடலாம்.
சினிமா, டிவி இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபடலாம். பேர் கிடைக்கும், பெருமை கிடைக்கும். உன் ஜாதகத்துக்கு 27ல மேரேஜ் முடிக்கணும்.
அவ்வளவு தூரம் போகணுமா?
ஆமா, இடையில லவ் 2-3 பொம்பளை பிள்ளை பண்ற,
ஐயா
கரெக்ட்.
எதற்கனே 1-2 பண்ணி ஏமாந்துட்ட.
ஓகே, கரெக்ட்.
ஐயா.
ஆமா, குழப்பம் ஆயிருக்குது.
அந்த பிள்ளை.
அதெல்லாம் சும்மா டைம் பாஸ், பெருசா இல்ல, பெருசா பண்ண முடியாது.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல தாய் தகப்பன் பேச்சா கேட்க மாட்டேற, தானே ராசா மந்திரி மாதிரி திருற.
இல்ல.
அயோக்கியன்.
நல்ல கொஞ்சம் கேட்கணும். ஆனா அப்பா அம்மாவுக்கு செல்லமையன், தங்கமையன், படிப்பு என்ஜினியர் ஆயிருக்கலாம், டிகிரி 2 வாங்கியிருக்கலாம்.
ஆமா, கருப்பு
என்ன படிச்சீங்க?
பிஎஸ்சி பிசிக்ஸ்
எங்க படிச்சிச்சு?
அந்த பிசிக்ஸ் முடிச்சோன்னா அடுத்து வேற படிப்பு என்ன படிக்கலாம்?
பிச்சுக்கிட்டு இருக்காங்க.
படிக்கல, மண்ணு திருட போயிட்டாரலாம்.
அதை இன்னொன்னு படிப்பு படிச்சிருக்கலாம்ல, அதுதான் தப்பு பண்ணிட்டீங்க. இப்போ உங்க யோகா திசையில பார்க்கும்போது பொது வாழ்க்கையில நல்ல பேர் கிடைக்கும். ஏதாச்சும் நீங்க அரசியல்வாதிகிட்ட பிஏ வேலை பார்ப்பீங்க.
அப்படிதான்.
இல்ல அரசியல்வாதி தான் லைட்டா பிஏ தான் இதான் அவ்வளவு பினாமி ஆகிற அளவுக்கு வளர்ந்துட்டான்.
இல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அப்போ யோகத்துக்கு பார்க்கும்போது அந்நிய மனிதர் சப்போர்ட்டு, அடுத்த மனிதர் உதவி, அந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு.
நம்ம தொழில்னா
கெண்டங்கரம்லாம் முடிஞ்சு வச்சு உட்காந்து மூளையை பயன்படுத்தி சம்பாதிப்பேன்.
ரொம்ப ஒர்க் அவுட் ஆகுமா அது?
உழைக்க மாட்டேன்.
ஆமாடு, இது வீடு வேலை பண்ணா
உழைக்காம மூளையே பயன்படுத்துவேன்.
ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா?
அதேதான் ஒரு கட்டம்.
மாட்டாரா? மொழி.
ஐடியாப்பா, ஐடியா மைண்டு.
இல்ல கடைசியில உழைக்குமா இல்லையா நமக்கு மைண்ட்ல?
நீ அதாவது மம்பட்டியை பிடிச்சிட்டு உழைக்க வேண்டாம். அதைத்தான் சொல்றேன்ல, நீ உன்னோட மைண்டை வச்சு சம்பாதிச்சு விடுவ. மூளை, அந்த மூளை சிந்தனை அறிவுத்திறமை வச்சு
இப்ப மாசம் எவ்வளவு சம்பாதிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
உடம்ப வந்து அசைக்காம சம்பாதிக்கக்கூடிய பவர் இருக்கு.
3 லட்ச ரூபா சம்பாதிச்சிடலாம் மாசம்.
வருமானம் நிறைய வருது. மூளைன்னு சொல்லிட்டு இல்ல, அதனால அந்த மூளையை வச்சு அதான் பேராக போகுது.
இந்த தொழில் நம்ம கை கொடுக்குமா இல்லையா சொல்லுங்க.
பேரு பெருமை, செல்வாக்கு நேரம் ஒத்து வந்துருச்சு.
இதுல எவ்வளவு நாளா கை கொடுக்கும்?
இப்போ யோகத்துக்கு வந்து நீ பேசாம ஒரு டிவியே நடத்தலாம்.
போகலாம்.
ஏப்பா இவர் ஏதாச்சும் ஒரு டிவியோட நடத்தலாம்.
நடத்தலாம்.
அந்த வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்துவாரு.
வண்டி போற வழி இல்லையா?
அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது, முயற்சி பண்ணு, நல்லா வருவார்.
சரி, வீடு எடுத்துட்டா அதனால வந்து பேமெண்ட் கிடையாது. வரட்டுங்களா?
27ல மன வாழ்க்கை, சீரும் சிறப்பும் செல்வாக்கு.
மன வாழ்க்கையா? சரி சரி.
இடையில பெண்கள் விஷயத்துல ரொம்ப மனசை குழப்பக்கூடாது.
இல்ல இல்ல, நான் அப்படி கிடையாது.
தொழில கவனத்தை செலுத்தணும்.
ஆமா
மொத்தம் 400 ரூபா கொடுங்க ஒரு ஆளுக்கு. இவருக்கு மட்டும் இல்ல, இவர் டிவி எடுத்துட்டாருல என்னைய.
ஏன்
ஆமா, எனக்கு கிடையாது தானே, பாத்துக்கோங்க.
300 ரூபா கொடுங்க.
கம்மியா போடுங்க. இங்க பாருங்க, யூடியூப்லாம் போடுறேன், கம்மியா போடுங்க.
அதான் சரி, 300 ரூபா கொடுங்க.
பாருங்க, அதுலயும் டிஸ்கவுண்ட் தான் பாத்தீங்களா?
உங்களுக்காக எல்லாம். ஏன்னா யூடியூப் என்ன யூடியூப் வச்சிருக்கீங்க?
உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சுடுறேன்.
அனுப்பிச்சுடுங்க.
பார்த்து கம்மி பண்ணி போடுங்க.
அதே நீங்க சொல்லிட்டாருல முதலாளி சொல்ல தலைவர் இருந்தாங்க.
மக்களே, கல்லணைக்கு வந்து அண்ணன்ட்ட வந்து கை ஜோசியம் பாருங்க, ஓரளவு கரெக்டா தான் சொல்றாரு.
வாங்க வாங்க, நல்ல வாங்க.
ஏன்னா உங்களுக்கு எப்படி நான் சொல்றேன் மணியனை.
எனக்கும் அன்பு சொன்னாரு,
ஆமா, ஏன்னா மணியனை பத்தி நமக்கு தெரியும். சொன்ன எடுத்தோடனே பார்த்து சொன்னாரு. மாமா உங்களுக்கு என்ன சூப்பரா சொன்னாரு?
சூப்பரா சொன்னாரு.
பொம்பளை சொல்லி வீக்குனா சொல்லுங்க, நிமிந்து பார்த்து சொல்லுங்க.
இதுக்கு ஏதாவது உங்க வாய்க்கட்டு போடணும்.
ரைட்ண்ணா.
என்ன சொல்ற?
தொழில அது திறமை இருக்கணும்ல.
ஆமா ரைட்ண்ணா, வரட்டுமாண்ணே?
வாங்க வாங்க வாங்க.
நம்ம இது எப்படி ஓடுது?
ஏதோ இறைவனுடைய அருளால உங்களுடைய ஆசி ஆசீர்வாதம் நல்லா.
சரி, போயிட்டு வரேண்ணே.
வாங்க.